பொது அறிவு வினா விடையில் 3ஆம் வகுப்பு மாணவன் சாதனை செய்து இந்தியாவின் முதன்மையான மாணவனாக MM Dakshan India book of world ரெக்கார்டின் புக்கில் இடம்பெற்றது. அடுத்து பட்டமளிப்பு விழா, புத்தக வெளியீட்டு விழா பிரபல தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் சமூக நல அமைப்புகள் பங்கேற்று வாழ்த்து தெரிவித்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் தோட்டிக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள பிரபல தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற 3ஆம் வகுப்பு மாணவன் சாதனை சிறுவன் டக்ஷன் அவர்களுடைய பட்டமளிப்பு விழா மற்றும் புத்தகம் வெளியீட்டு விழா நடைபெற்றது. இதில் 500 கேள்விகள் அடங்கிய புத்தகத்தில் எந்த கேள்வி கேட்டாலும் 3ஆம் வகுப்பு படிக்கும் டக்ஷன் சரியான பதிலளித்து இந்தியன் புக் ரெக்கார்டிங் சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தார். அவருக்கு Indian book of world record சார்பாக சாதனைக்கான சான்றிதழ்கள், பதக்கம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் மதுராந்தகம் சட்டமன்ற உறுப்பினர் மரகதம் குமரவேல், செய்யூர் சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் பாபு, பாரதிய ஜனதா கட்சியின் தெற்கு மாவட்ட தலைவர் மருத்துவர் டாக்டர் பிரவீன்குமார், மனித உரிமைகள் மற்றும் மனிதவள மேம்பாட்டு அமைப்பு தமிழ்நாடு மாநில தலைவர் டாக்டர் கா. சுரேஷ் மற்றும் அதன் நிர்வாகிகள், லாரி உரிமையாளர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு மாநில செய்தி தொடர்பாளர் சமூக ஆர்வலர் சிங்கை கணேஷ் மற்றும் முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு டக்ஷன் அவர்களின் சாதனை சிறுவனின் பட்டமளிப்பு விழா, புத்தக வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டு அனைவரும் வாழ்த்தி பரிசுகள் வழங்கி சென்றனர். இதில் டக்ஷன் அவர்களுடைய பெற்றோர் முருகன், முல்லைவாணி மற்றும் டக்ஷன் அவருடைய ஆசிரியர் ராம்குமார், தேவிகலா ஆகியோர் இதை பற்றி கூறுகையில், தொடர்ந்து அடுத்த சாதனைகளுக்காக டக்ஷன் அவர்களை தயார்படுத்த முன்வந்துள்ளோம் எனவும், அனைவரும் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தியதில் எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி என்றும் அனைவரும் நன்றி என்றும் தெரிவித்தார்கள்.